أشرقت نفسي بنور من فؤادي حينما
ஒரு எதேச்சையான உண்மை என்ன என்றால், ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை அவர் இவ்வளவு தியாகம் அர்ப்பணிப்புள்ள வேலையை செய்த பிறகும் கூட அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் ரொம்ப கம்மியான பேர் தான் இருந்தார்கள். அவர் ஏற்றுக்கொள்ளாதவர்கள் தான் நிறைய பேர் இருந்தாங்க. இவரை கொல்லுவதற்காக ரோம அரசாங்கத்தின் அதிகாரிகள் வருகிறார்கள். வந்தா அவங்களுக்கு யாரு தெரியாது, ஈசா யாருன்னு தெரியாது. இவர் புடிச்சிட்டு போனோம்ல, ஈசா யாருன்னு அவங்களுக்கு தெரியாது. திருக்குர்ஆனுடைய விரிவுரை நூல்கள் பலவற்றிலும் இந்த விஷயங்கள் பல்வேறு விதமாக எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்னா, இவரை கொலை செய்வதற்காக அரசு அதிகாரிகள் வந்தபோது வருகிறார்கள் என்கிற செய்தி அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு முன்னாலேயே சொல்லிட்டான். முன்னாலேயே சொல்லி அல்லாஹ் சொல்றான், உங்களை அவர்களால் நெருங்க முடியாது, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உங்களை வானத்திற்கு உயர்த்தி கொண்டு வந்து விடுவார். என்ன செய்யப்படும் என்றால் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள், உங்களை போல ஒருவர் அவரிட அவர்களிடத்தில் ஒப்படைக்கப்படுவார். அல்லாஹ் சொன்னான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சீடர்களுக்கு இந்த விஷயத்தை வெளிப்படையாக சொன்னார்கள். நம்முடைய எதிரிகள் வெற்றி அடைந்து விட்டார்கள், என்னை கொல்வதற்கான உத்தரவை அவர்கள் பெற்றுக்கொண்டு விட்டார்கள், ஆனால் அல்லாஹ் என்னை காப்பாற்றுவதாக வாக்களித்திருக்கிறான், என்னை அவன் தன்னளவில் உயர்த்திக் கொள்வான். மாத்தேயு சுவிசேஷத்தில் இந்த வார்த்தைகள் தெளிவாக இடம்பெறுகின்றது. இறைவன் என்னை காப்பாற்றி விடுவதாக வாக்களி என்னுடைய என்னுடைய பிதா என்னை காப்பாற்றி விடுவதற்காக வாக்களித்திருக்கிறான், கவலைப்பட வேண்டியதில்லை என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் தன் மக்களிடத்திலே சொன்னார். இங்கதான் நான் உங்கள்கிட்ட சொல்றேன், ஈசா சொன்ன வார்த்தையில் அவர்களுக்கு நம்பிக்கை வரவில்லை. என்ன நடந்துச்சோ அதைத்தான் அவங்க பார்த்தாங்க. நடந்தது அவர்களுடைய புத்தியை குழப்பிவிட்டது. ஈசா தெளிவா சொல்றார். ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய வாசகம் Baibal இல் இப்போதும் தெளிவாக இருக்கிறது. என்னுடைய இறைவன் என்னை காப்பதாக வாக்களித்திருக்கிறான், என்னை தன்னளவில் அவன் உயர்த்திக் கொள்வதாக சொல்லியிருக்கிறான், எனவே அவர்களால் என்னை நெருங்க முடியாது என்று அவர் சொன்னார். அதற்கு பிறகு என்ன நடந்துச்சு? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வலாக்கின் ஷுப். அல்லாஹ் குர்ஆன்ல ரொம்ப தெளிவா சொல்றான், வமா கதலூஹு, அவரை அவர்கள் கொலை செய்யவில்லை, வமா சலபூஹு, அவரை அவர்கள் சிலுவையில் அறையவும் இல்லை, வலாக்கின் ஷுப்பிஹ லஹும், அவர்களுக்கு குழப்பம் ஏற்படுத்தப்பட்டது. என்ன செய்யப்பட்டதுங்கிறத திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் சொல்றாங்க. அந்த சீடர்களுக்கு இடையில ஈசா அலைஹிஸ்ஸலாம் பேசினார்கள், என்னை இறைவன் உயர்த்தி கொள்வதாக சொல்லி இருக்கிறான், அதனாலே உங்களில் யார் எனக்கு பதிலாக பலியாக தயாராகிறீர்கள், நீங்கள் உங்களில் யார் எனக்கு பதிலாக பலியாக தயாராகிறீர்களோ அவர்களுக்கு அதற்கு பதிலான நன்மை சொர்க்கத்தில் கிடைக்கும் என்று கேட்டார்கள். அவருடைய சீடர்களில் ஒருவர் சொன்னார், உங்களுக்கு பதிலாக நான் பலியாக தயாராகிறேன். இது நடந்துச்சு. இதுக்கு இடையில அவர்கள் ஒருத்தர் தயாராக இருந்தார். அவங்கள ஒருத்தர் ஈசாவுக்கு பதிலாக பலியாக தயாராக இருந்தார். இதுக்கு இடையில ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை தேடி வந்தார்களே படை வீரர்கள், அவர்களுக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் யாருன்னு தெரியாது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் எங்க இருக்காங்கன்னு தெரியாது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் தங்கி இருக்கிற இடத்தில் வந்து அவரை காட்டிக் கொடுப்பதற்கு யாராவது கிடைப்பார்களா என்று யோசித்தார்கள். அப்படி யோசித்த போது ஈசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சீடர்களிலேயே ஒருவரை அவர்கள் பிடித்தார்கள். எல்லா இடத்திலையும் ஆட்சியில் இருக்கிறவங்க செய்யற தந்திரம் அது. எங்கிருந்தே ஆள் பிடிக்கிறது? அந்த சொந்த அந்த கட்சியிலிருந்து ஆள் பிடிக்கிறது. ஈசா அவருடைய சீடர்களிலே ஒருத்தரை பிடிச்சாங்க. Baibal அவருடைய பெயரை யூதாஸ் என்று சொல்கிறது. சீடர்களே ஒருத்தர் பிடிச்சாங்க. முப்பது வெள்ளி நாணயம் தருவதாக சொன்னார்கள். அற்பமான காசு. மனுஷனுக்கு காசாசை வந்துருச்சுன்னா அந்த ஆசையில என்ன வேணாலும் செய்வாங்கிறதுக்கு ஒரு அடை. வெறும் முப்பது வெள்ளி காசுகளுக்காக ஈசாவை காட்டி கொடுப்பதற்காக அவர்களில் சீடனாக இருந்த ஒருத்தனே முயற்சி செய்தான். Baibal சொல்லுகிறது, ஈச பனு இஸ்ராயல்களுடைய கதை சொல்லுகிறது. அவன் சொன்னானா, நான் போவேன், நான் போய் ஒருத்தரை முத்தமிடுவேன், நான் யாரை முத்தமிடுறனோ அவர் தான் ஈசா, பிடிச்சுக்கணும் நீங்கன்னு சொன்னானா. அந்த யூதாஸ் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை காட்டி கொடுப்பதற்காக வந்தபோது அல்லாஹ் அவனுடைய முகத்தை ஈசாவுடைய முகமாக மாற்றிவிட்டான். அவனுடைய முகத்தை அல்லாஹ் ஈசாவுடைய முகமாக மாற்றினான். ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் வானளவில் உயர்த்தி கொண்டான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை வானத்தில் அளவில் உயர்த்தி கொண்டார்கள். எனவே பிடிபட்டவன் யூதாஸ் காட்டி கொடுக்க போனவன் திரும்பி பார்த்தபோது அவன் ஈசாவின் தோற்றத்தில் இருந்தான். எல்லோரும் அவனை பிடித்துக் கொண்டார்கள். அவன் நான் இல்லை நான் இல்லைன்னு சொன்னான். எல்லாரும் அப்படித்தானே சொல்லுவாங்க, பிடிபட்டவங்க எல்லாரும் குற்றவாளி, நான் இல்லைன்னு சொல்லுவாங்க. அவனை பிடித்துக் கொண்டு அவர்கள் கொண்டு வந்து சிலுவையில் அறைந்தார்கள், கொலை செய்தார்கள். எனவே சிலுவையில் அறைந்து கொலை செய்யப்படுகிற பழக்கம் அன்றைய ரோம் அன்றைய ரோம கலாச்சாரத்தின்படி ஒருத்தனை சிலுவையில ஒருத்தனை சிலுவையில் அறைஞ்சு, சிலுவைனா சிலுவை மாதிரி மரத்துல மாட்டி வச்சிருவாங்க. அந்த சிலுவையை அவன் தான் தூக்கிட்டு வரணும். ஒரு ஆள் எந்த யார் குற்றவாளியோ அந்த குற்றவாளியை அவன் தான் அவனுடைய தோல்ல அவனுடைய சிலுவையை தூக்கிட்டு வரணும். அதே போல அந்த யூதாசின் தோல்லையே அவனுடைய சிலுவையை கொண்டு வர வைத்தார்கள். சிலுவையில் அவன் அறையப்பட்டான். சிலுவையில் அறையப்பட்டவன் ஈசா அல்ல. ஈசா அலைஹிஸ்ஸலாம் சிலுவையில் அறையப்படவில்லை. திருக்குர்ஆன் மிக தெளிவாக பிரகடனப்படுத்துகிறது. ஒமா கத்தலுஹு, அவரை அவர்கள் கொலை செய்யவும் இல்லை. ஒமா சலபுஹு, அவரை அவர்கள் சிலுவையில் அறையவும் இல்லை. வலாக்கின் ஷுப்பிஹ லஹும், அங்கே ஒரு குழப்பம் ஏற்படுத்தப்பட்டது. அல்லாஹ் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி ஒரு ட்விஸ்ட் ஒன்று பண்ணி எவனையோ சிலுவையில் அறைய வைத்தான். சிலுவையில் அறையப்பட்டவர் ஈசா அல்ல என்பதற்கு என்ன ஒரு சிறப்பான உதாரணம்னா, அதுவும் கிறிஸ்துவர்களிடத்திலே இருக்கிறது. கிறிஸ்துவ சமுதாயத்தை வழி கெட்ட சமுதாயம், வழி தவறிய சமுதாயம்னு குர்ஆன் சொல்றதுக்கு இதை விட சிறப்பான ஆதாரம் வேற ஒண்ணும் கிடையாது. இன்னைக்கும் நாம சர்ச்சுகள்ல பாத்தீங்கன்னா சிலுவையில் அறையப்பட்ட ஈசாவுடைய போட்டோ இருக்கும். ஒரு ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமா? கிறிஸ்தவர்களுக்கே தெரியும், இந்த முகம், எந்த முகம் வரையப்பட்டிருக்குதோ அந்த முகம் ஈசாவுடைய முகம் அல்ல, ஒரு கிரேக்க வீரனுடைய முகம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வான அளவிற்கு உயர்த்தப்பட்டு முன்னூறு வருஷத்துக்கு பிறகுதான் உலகத்திலே முதல் தேவாலயம் கட்டப்பட்டது.
எவ்வளவு காலத்துக்கு பிறகு? முன்னூறு வருஷத்திற்கு பிறகு பைத்துல் முகத்தஸுக்கு பக்கத்தில் ஒரு தேவாலயம் கட்டப்பட்டது. அதற்கெல்லாம் பிறகுதான் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு இந்த உருவம் வருது. அந்த உருவம் வரும்போது எங்கிருந்து அவருடைய முக ஞாபகம் இருக்கும்? ஒரு கிரேக்க வீரனுடைய முகத்தை மாடலாக வைத்து அதை சிலையாக வடித்தார்கள். அந்த சிலை தான் இப்ப எங்க இருக்கு? இப்ப கிறிஸ்துவர்கள் எந்த ஈசாவின் சிலையை சொரூபத்தை வணங்குகிறார்களோ அந்த சிலை யாருடையதல்ல? உண்மையில் ஈசாவுடையதல்ல. அதனாலதான் சிலை எல்லாமே பொய் தான். சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு வைக்கப்பட்டிருக்கிற சிலை எப்படி இருக்கு? வேற யாரோ ஒரு நடிகர் மாதிரி இருக்குதுன்னு சொல்றாங்களா இல்லையா? அதனால சிலை எப்பவும் என்ன என்ன இருக்காது, உண்மையாக இருக்காது. ஈசாவுக்கு வைக்கப்பட்ட சிலை ஈசாவின் சிலை அல்ல. ஈசாவுடைய சிலைக்கு கீழே ஒரு வாசகம் எழுதியிருப்பாங்க. நீங்க சர்ச்சுகளுக்கு போய் பார்த்தா தெரியும், ஏலி லாமா சபக்தானி, ஏலி லாமா சபக்தானி அப்படின்னு ஒரு வாசகம் எழுதப்பட்டிருக்கும். அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஏல்னா இறைவன் அர்த்தம். ஏல்னா இஸ்ரேல் வருதா இல்லையா? இஸ்ரேல்னா இறைவனின் அடிமைன்னு அர்த்தம். அந்த ஏல் அப்படின்னா இலாஹன்னு சொல்றோமா இல்லையா? அரபியில இலாஹன்னு சொல்றோமா இல்லையா? அதனுடைய ஒரு மாற்றம் தான் ஏல். ஏலி என் இறைவா, லாம சபக்தானி, ஏன் என்னை கைவிட்டீர், ஏன் என்னை கைவிட்டீர்? சிலுவையில் அறையப்பட்ட மனுஷன் கடைசி நேரத்தில் இப்படி சொன்னதாக இருக்கு. சிலுவையில் அறையப்பட்ட மனுஷன் இறைவா என்னை ஏன் கைவிட்டீர்? ஒரு நபி இப்படி சொல்லுவாரா? எங்கேயாவது ஒரு நபி இறைவா என்னை ஏன் கைவிட்டீர்னு சொல்லுவாரா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை நெருப்பு குழியில போடுறதுக்காக ஒரு பெரிய கவன் இயந்திரத்துல மாட்டி நிறுத்தி இருக்கிறாங்க. அவங்களை மூட்ட அவர்களை போ அவர்களை எரிப்பதற்காக மூட்டப்பட்டிருக்கிற நெருப்பில பறவைகள் கரிந்து விழுந்துச்சான். அவ்வளவு உயரமான நெருப்பு. அவரை தூக்கி போடுறதுக்காக ஒரு பெரிய கவன் இயந்திரத்துல மாட்டி வீசுறதுக்காக தயாரா இருக்கிறாங்க. அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஏதாவது உதவி வேணுமான்னு கேட்டார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, உங்களுடைய உதவி எனக்கு தேவையில்லை, எனக்கு உதவி செய்யக்கூடியவன் உதவி செய்வான். சொன்னாங்களா இல்லையா? இதுதானே நபி நபித்துவ குணம். எந்த நபியாவது இப்படி விரக்தி அடைஞ்சு பேசுவாரா? ஏலி லாமா சபக்தானின்ற வாசகம் தான் சர்ச்சுகள்ல இருக்கு, அதை தான் கும்பிட்டுட்டு இருக்கான். கைவிட்டு விட்டாயின்னு இறைவனை சொல்லிக்கிட்டு அந்த இறைவனை கும்பிடுறது. அதனாலே சிலுவையில் அறையப்பட்டது ஈசா அல்ல. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானளவிற்கு உயர்த்தப்பட்டார்கள். திருக்குர்ஆன் ரொம்ப தெளிவாக சொல்கிறது, அவர் சிலுவையில் அறையப்படவில்லை, ஈசா அலைஹிஸ்ஸலாம் வானளவுக்கு உயர்த்தப்பட்டார்.
وصار الدمع يجري يا إلهي.